ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர அறுபத்தி எட்டாவது பாடல். இந்த பாடல் வீடு நிலம் போன்ற செல்வங்கள் பெருக சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊரும் முருகு சுவையொலி ஊரொலி ஒன்றுபட சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே சாரும் தவமுடையார் படையாதனமில்லையே. அபிராமி பட்டர் என்ன சொல்றாங்கன்னா, இங்க அந்த அபிராமி அன்னையானவள் உமையவள் சிவகாம சுந்தரியா இருக்காங்க, எங்கும் நிறைந்திருக்கிறாள். எவ்விதம் இருக்கிறாள் என்றால் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என பஞ்சபூதங்களாக இருக்கிறாள் அவள். ஊரொளி, ஊறு, ஒளி, ஒலி, சுவை, மனம் என ஐந்து உணர்வுகளாகவும் அவளே இருக்கிறாள். இப்படி எங்கும் நிறைந்திருக்கும் அபிராமி அன்னையின் பாதம் பணிவார்கள் அடைய முடியாத செல்வமே இல்லை. மேலாக பார்க்கும்போது இந்த பாடலின் பொருள் அந்த அபிராமி அன்னையை பணிபவர்கள் அனைத்து செல்வங்களும் பெறுவர் என்று சொல்வது போல் மட்டும்தான் தோன்றும். ஆம், அந்த அன்னை நமக்கு அனைத்தும் தருபவள்தான். அந்த அன்னையை விட்டால் யாரால் நமக்கு வேண்டியவற்றை தர முடியும்? குழந்தைகளுக்கு தர வேண்டிய பொறுப்பும் அன்னையுடையதுதானே. சற்று ஆழமாக பார்க்கும்போது இந்த பாடல் இன்னும் அழகாக தெரிகிறதுன்றாங்க. பஞ்சபூதங்களாக அந்த அன்னையே இருக்கிறாள் என இந்த பாடல் தொடங்குகிறது. நாம் பார்க்கும் இடமெல்லாம், அனுபவிக்கும் இடமெல்லாம் இந்த ஐந்து பூதங்கள் தானே நிறைந்திருக்கின்றன. இவை ஐந்தும் இல்லாமல் நம் வாழ்வே இல்லை. நமது ஐந்து உணர்வுகளாகவும் அவளே இருக்கிறாள். இந்த ஐந்து உணர்வுகளால் தான் நாம் அந்த பஞ்சபூதங்களை உணர்கிறோம். இப்படி நமது உடலின் உள்ளே இருக்கும் அந்த பஞ்சேந்திரியங்களையும் உலகையே நடத்தி செல்லும் பஞ்சபூதங்களாகவும் அவளே இருக்கிறாள். இப்படி நமக்கு உள்ளேயும் வெளியேயும் அவளே இருந்துவிட்டால் வேறு எந்த பொருளாவது நமக்கு வேண்டுமா என்ன? நான் காண்பவையும் உணர்பவையும் கேட்பவையும் நுகர்பவையும் உண்பவையும் யாவும் அவளாகவே ஆகிவிட்டால் வேறு எந்த அனுபவமாவது நமக்கு வேண்டுமா என்ன? இதுதானே மிக சிறந்த செல்வம். யோகியர் யாவரும் விரும்பும் செல்வமும் இதுதானே. இதற்கு மேல் எந்த ஒரு அனுபவமும் வேண்டாம் என்று எல்லோரும் எதை விரும்புகிறார்களோ அந்த அனுபவம், அந்த செல்வம் இதுவே அன்றோ?
இப்படி அந்த அபிராமி பட்டர் பெற்ற அனுபவம் நமக்கும் கிடைக்க அந்த அன்னை அருள் செய்யட்டும். இந்த பாடலை பாடி தினமும் அபிராமி அந்தாதி பாடலை பாடி அன்னையோட அருள் கிடைக்கணும்னு வேண்டுக. நிச்சயம் அபிராமி பட்டருக்கு கிடைத்த அருள் உங்களுக்கும் கிடைக்க பெறுவீங்க. உண்மையான பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் அபிராமி அந்தாதி பாடலை தினமும் பாடி வாங்க. அபிராமி அன்னையோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இந்த பாடலோட சேர்த்து ஒரு குறிப்பு தரேன். யாருக்கெல்லாம் நிலம் வீடு வாங்கணும், புது வீடு கட்டி குடியேறணுன்ற எண்ணங்கள்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் அபிராமி அந்தாதி பாடல்ல வர அறுபத்தி எட்டாவது பாடலோட சேர்த்து பாடல் இருபது, பாடல் முப்பத்தி நான்கு, பாடல் ஐம்பத்தி பாடல் ஐம்பத்தி இரண்டு இந்த நான்கு பாடலையும் சேர்த்து இருபது, முப்பத்தி நான்கு, ஐம்பத்தி இரண்டு, அறுபத்தெட்டு இந்த நான்கு பாடலும் சேர்த்து தினமும் வழிபட்டு வாங்க. நிச்சயம் உங்களுக்கு வீடு நிலம் போன்ற செல்வங்கள் உண்டாகும் அந்த அன்னையின் அருளால். ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.